கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். என் டைம் லேபரர்ஸ் அப்படின்ற இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனல் மூலமா உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். காரணம், ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ரொம்ப வருஷம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி லவ்ரேஸ் அப்படின்ற ஒரு சர்ச் Karnataka மாநிலத்துல கௌரி பிதனூர் அப்படின்ற ஒரு இடத்துல லவ்ரேஸ் அப்படின்ற ஒரு சர்ச் வந்து கட்டுறதுக்காக உங்கள்கிட்ட வந்து நான் ஃபண்டு கேட்டிருந்தேன். ஸோ நீங்க நிறைய பேர் வந்து கொடுத்துருந்தீங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஸோ அந்த ஃபண்டு கேட்டு அது வந்து செஞ்சிருந்தோம். ஷெட்டு மாதிரி தான் போட்டிருந்தோம். அதுல வந்து பெருசா பில்டிங் எதுவுமே கட்டல, சும்மா ஷெட்டு மாதிரி ஒரு கூடா ஒரு மாதிரி குடிசை மாதிரி அதை வந்து போட்டிருந்தோம். ஸோ குடிசை வந்து பிளாஸ்டிக்ல வந்து கவர் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருந்தோம். பட் ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறமேட்டு அதெல்லாம் வந்து வெயில்ல வந்து அப்படியே போக ஆரம்பிச்சிருச்சு. வெயில் பட்டு பட்டு அது வந்து இத்து போயிடுச்சு, எல்லாமே அப்படியே டேமேஜ் ஆகி எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு திரும்ப அதை கட்டணும் அப்படின்ட்டு பிளான் பண்றதுக்கு முன்னாடியே சமூக விரோதிகளால் அந்த சபை வந்து தீ கொளுத்தப்பட்டுச்சு. ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி நடந்து ரொம்ப ஒரு ஒரு பிரச்சனையாகி அது போலீஸ் கேஸ் ஆகி அப்படி இப்படின்ட்டு இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் இவ்வளவு விஷயமும் நடந்து ரொம்ப டேமேஜ் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் சரி நம்ம வந்து கொஞ்சம் பில்டிங்கா கட்டிடலாம். ஏன்னா இது வந்து அவங்க ரெண்டு மூணு தடவை பிளான் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது தடவை போன மாசம் தான் வந்து அதை செஞ்சு அதை வந்து தீ கொளுத்திட்டாங்க. ஸோ இதுக்கு மேல இது இப்படி இருந்தாக்கி சரியாகாது அப்படின்ட்டு அதை வந்து ஒழுங்கான பில்டிங்கா கட்டிடலாம் அப்படின்ட்டு பாஸ்டர் வந்து ஒரு எஸ்டிமேட் போட்டு கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட அதுக்காக வருது. ஒரு சர்ச்சு கட்டுறதுக்கு ஒரு தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட வருது. ஸோ நீங்க இதுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணலாம்.
உங்க சபை எங்க சபை சண்டை வேண்டாம், பெரிய சபை சின்ன சபை நினைப்பு வேண்டாம். உங்க சபை எங்க சபை சண்டை வேண்டாம், பெரிய சபை சின்ன சபை நினைப்பு வேண்டாம். ஆதி சபை சத்திய சபை பெருமை வேண்டாம், ஆதி சபை சத்திய சபை பெருமை வேண்டாம். ஒரு சபை மக்களாய் வாழ்ந்திருப்போம், ஒரு சபை மக்களாய் வாழ்ந்திருப்போம். கிறிஸ்தவரே நாம் ஒன்றுபட்டால் வாழ்வும் செழிப்பும் நமக்கு உண்டு. ஒரு மனமாய் நாம் உழைக்கும் போது நம் பேச்சுக்கு மதிப்பு தானாய் வரும்.
பத்து ரூபாயில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு எல்லாருக்கிட்டுமே கூகுள் பே இருக்குது, எல்லாருமே வந்து கூகுள் பேல ஷேர் பண்ண முடியும். ஸோ கூகுள் பே நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன். கூகுள் பேல நீங்க வந்து ஷேர் பண்ணலாம். இல்ல எனக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கும் ஒரு நம்பர் கொடுக்குறேன். ஸோ ரெண்டு நம்பருமே நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு நம்பர் கூகுள் பே நம்பர், இன்னொரு நம்பர் ஃபோன் பண்ணி பேசுறதுக்காக நீங்க அந்த நம்பர் வச்சுக்கோங்க. ஸோ ஃபோன் பண்ணி கேட்டு பேசிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்க அந்த சபைக்காக, சபை கட்டுமானத்திற்காக நீங்களும் உதவலாம். ஸோ எதுக்காக அப்படின்னா, ஆக்சுவலி நான் வந்து ஒரு ஊழியக்காரனா இருக்கிறேன். இப்போ வந்து ஒரு மூணு வருஷமா சபை ஊழியத்தை பண்ணி கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு நான் வந்து சுவிசேஷம் அறிவிச்சிருக்கிறேன். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, அது மாதிரி அரக்கோணம். ஸோ இந்த நிறைய இடங்களுக்கு போயிட்டு நிறைய பேருக்கு வந்து ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறேன். யூடியூப் மூலமா நிறைய பேருக்கு வந்து நிறைய வார்த்தைகள் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய காரியங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இவ்வளவும் பண்றதுக்கு காரணம் அந்த சபை தான். லவ்ரேஸ் அப்படின்ற அந்த சபையும் அந்த சபை போதகரும் தான் எனக்கு வந்து ரொம்ப என்கரேஜ்மெண்டா இருக்கிறாங்க. எனக்கான வார்த்தைகள் அவங்க தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி என்ன வந்து ஊழியக்காரனா அபிஷேகம் பண்ணி என்னை நடத்துனது அவங்க தான். இன்னைக்கு நான் ஊழியக்காரனா நின்று இத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு அவங்களும் ஒரு காரணம். அவங்க அடுத்த பேட்ச் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்த பிள்ளைங்களை வந்து நிறைய பேர் அங்க இருக்கக்கூடிய வாலிபர்கள் வந்து அங்கங்க போயிட்டு ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கங்க போயிட்டு அவங்களே வாலிபர்களே ஊழியம் பண்ணி கேர்சல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படின்னு நிறைய ஊழியங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இவ்வளவு உற்சாகமா இருக்கக்கூடிய அந்த சபையை தாங்க வேண்டியது நம்மளுடைய ஒரு கடமையா நான் வந்து பாக்குறேன். அதனால நீங்களும் இதை செய்யணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கிறேன். சோ நம்ம வந்து கிறிஸ்து தலையா இருக்கிறார். நம்ம எல்லாருமே அவயவங்களாய் ஒவ்வொரு சரீரமா இருக்கிறோம். அப்ப நம்ம ஒரு நான் ஒரு சபை அப்படின்னா நான் ஒரு அவயவம், நீங்க ஒரு சபை அப்படின்னா நீங்க ஒரு அவயவம். அப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அவயவமா இருக்கிறோம். அப்ப இந்த அவயவங்கள் எல்லாம் சேர்ந்து தலைக்கு ஹெல்ப் பண்ணுது, அவ்வளவுதான். தலை வந்து ஸ்டடியா இருக்கணும் அப்படின்னா அந்த அவயவங்கள் எல்லாம் கோஆபரேட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரிதான் இன்னைக்கு நானும் ஒரு அவயவம், நீங்களும் ஒரு அவயவம். நம்ம எல்லாருமே சேர்ந்து அந்த சபை கட்டுவதற்கு நம்ம ஏதாவது பிரயாசப்படலாம். ஸோ சபையில இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு சர்ச்சு கட்டணும் அப்படின்ட்டு அவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எஸ்டிமேட் வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட வருது. ஸோ நீங்களும் அந்த சபைக்காக உதவலாம். இன்னும் அநேக ஊழியக்காரங்க எழும்புவாங்க அந்த சபைக்கு. அந்த சர்ச்சுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்றதுனால நிறைய ஊழியக்காரங்க எழும்புவாங்க, அந்த சபை வந்து உருவாகும். சோ அந்த சபை வந்து ஸ்டார்ட் ஆகும்பொழுது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நானும் அந்த சபையோட இருந்தேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி சபை ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு ஆள் நான் மட்டும்தான். அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொருத்தங்களா உருவாகி உருவாகி நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நூறுல இருந்து நூத்தம்பது பேர் வந்து அந்த சர்ச்சுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த அங்க வந்து ஒரு கிராமம், அந்த கிராமத்துல நிறைய பேர் வந்து ஹிந்து பீப்புள்ஸ் தான். அப்படிப்பட்டவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து நல்லா அந்த சபை உருவாகிட்டு இருக்குது. சோ இந்த சபைக்காக நீங்களும் உதவலாம். இந்த சபைக்காக நீங்களும் கொடுங்க. கர்த்தர் அதற்கேற்ற பிரதிபலனும் உங்களுடைய வாழ்க்கையில தருவார். சோ கொடுக்கணும்னு விரும்புறவங்க, இல்ல ஏதாவது எனக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து உங்களை நடத்துவாராக. God bless you.
கிறிஸ்தவரே நம் ஒன்றுபட்டால் வாழ்வும் செழிப்பும் நமக்கு உண்டு. ஒரு மனமாய் நாம் உழைக்கும் போது நம் பேச்சுக்கு மதிப்பு தானாய் வரும். கிறிஸ்தவரே நாம் ஒன்றுபட்டால் வாழ்வும் செழிப்பும் நமக்கு உண்டு. ஒரு மனமாய் நாம் உழைக்கும் போது நம் பேச்சுக்கு மதிப்பு தானாய் வரும்.